அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் இந்த பங்குனி உத்திர திருநாளில் இதை செய்தாலே போதும், விரைவில் திருமணம் கை கூடுவதுடன் மனதிற்கு பிடித்த நிறைவான வாழ்க்கை துணை நிச்சயம் அமையும். வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்தில் பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரம் இணைந்து வரும் நாளே பங்குனி உத்திரமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பங்குனி உத்திர திருநாளில் திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் இந்த ஒரு எளிய வழிபாட்டை செய்தால் திருமணம் விரைவில் கை கூடுவதுடன் அவர்கள் மனதை புரிந்து கொள்ளும் நல்ல வாழ்க்கை துணை அமைந்து அவர்களின் இல்லறம் சிறப்பாக அமையும். அது என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் இந்த வருடம் பங்குனி உத்திரத்திற்கான நேரத்தை பார்த்து விடுவோம். அதாவது இந்த வருடம் கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் வந்துள்ளது. ஏனென்றால் இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை எட்டு நாற்பத்தி ஏழு மணிக்கு தான் உத்திரம் நட்சத்திரம் தொடங்குகிறது. அதே போல பதினொன்று பதினேழு மணிக்கு தான் பௌர்ணமியே ஆரம்பமாகிறது. ஆனால் நாம் இந்த வருடம் திங்கட்கிழமை அன்று தான் பங்குனி உத்திரம் கொண்டாட போகிறோம். அதாவது திங்கட்கிழமை காலை பதினொன்று பத்தொன்பது வரை நம்மளுக்கு உத்திர நட்சத்திரம் இருக்கிறது. அதே போல பௌர்ணமியும் அன்று மதியம் ஒன்று பதினாறு வரைக்கும் இருக்கிறது. எப்பொழுதுமே பங்குனி உத்திரமாகவே இருந்தாலும் அதே நாளில் பௌர்ணமியும் இணைந்து வர வேண்டும். ஆதலால் இந்த வருடம் இருபத்தைந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்று பங்குனி உத்திரத்திற்கான வழிபாட்டை செய்வதுதான் சிறந்தது. அதிலும் திருமணத்திற்காக இந்த வழிபாட்டை செய்வதற்கு இந்த நாள் ரொம்பவுமே விசேஷம் என சொல்லப்படுகிறது. பங்குனி உத்திரம் என்பது பொதுவாக உத்திரம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்திருக்கும் இந்த காலத்தில்தான் எந்த ஒரு பரிகாரத்தையும் வழிபாட்டையும் செய்வது மென்மேலும் பல சிறப்புகளை கொடுக்கும். திருமணம் கைகூட பங்குனி உத்திர வழிபாட்டை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த பங்குனி உத்திர நாளையில் காலையிலேயே எழுந்து குளித்து பூஜை அறையை சுத்தம் செய்து படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து முருகருக்கு செவ்வரளி பூட்டி அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். வீட்டில் சிவன், பார்வதி, பெருமாள், மகாலட்சுமி தாயார் இவர்களின் படங்கள் இருந்தாலும் அவர்களுக்குமே மலர் மாலைகளை அணிவித்து வழிபடலாம். அடுத்ததாக நெய்வேத்தியமாக ஏதேனும் ஒரு இனிப்பை செய்து வைத்துக் கொள்ளுங்கள். முடியாதவர்கள் வெற்றிலை பாக்கு பழத்துடன் ஒரு டம்ளர் பாலில் தேன் அல்லது நாட்டு சர்க்கரை கலந்து வைத்து விடுங்கள். திருமணத்திற்காக பூஜை செய்பவர்கள் இந்த நேரத்தில் திருமணச்சேரி பதிகம் படிக்க வேண்டும். இந்த வழிபாட்டோடு சேர்ந்து திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் சுமங்கலி பெண்களுக்கு ரவிக்கை துண்டுடன் வெற்றிலை பாக்கு பழம் மஞ்சள் குங்குமம் பூ இவற்றுடன் ஒரு ரூபாய் நாணயம், இதற்கு மேல் நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் வைக்கலாம். இதை ஒரு சுமங்கலியிலிருந்து உங்களுடைய வசதிக்கு ஏற்ப எத்தனை சுமங்கலி பெண்களுக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். இதை திருமணத்திற்காக காந்து காத்து கொண்டிருப்பவர்களுடைய கையால் கொடுத்தால் நல்லது. அவர்களால் முடியாத பட்சத்தில் அவர்களின் பெற்றோர்களுமே இதை செய்யலாம். பெற்றோர்கள் இதை செய்யும் போது திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களின் கைகளில் கொடுத்து வாங்கி அதை ஒரு கவரில் போட்டு எடுத்து வைத்து கொள்ளுங்கள். அதன் பிறகு இதை சுமங்கலி பெண்களுக்கு தரலாம். இதை நீங்கள் வீட்டில் பூஜை செய்தும் சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கலாம், அல்லது ஆலயத்திற்கு சென்று அம்பாளின் பாதங்களில் வைத்து வணங்கி அங்கேயும் கொடுக்கலாம். இது உங்கள் சௌகரியத்தை பொறுத்தது. பங்குனி உத்திர திருநாளானது திருமணத்திற்கே உகந்த நாள். சிவனார் பார்வதியை மணந்த நாளாகவும், ராமர் சீதையை மணந்த நாளாகவும், பெருமாள் மகாலட்சுமி தாயாரையும் முருகப்பெருமான் தெய்வானையும் மணந்த நாளாக அத்தனை தெய்வங்களுக்குமே திருமணம் நடந்தது இன்றைய நாளில்தான். திருமணத்திற்காக வேண்டி இந்த வழிபாட்டுடன் சுமங்கலி பெண்களுக்கு இந்த பொருளையும் கொடுக்கும்போது நல்ல வாழ்க்கை அமையும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.